இன்னைக்கு விஜய் வந்து கரூர் விஷயத்துல வந்து சிபிஐல ஆஜராயிருக்காரு. குறிப்பா அவருடைய படமும் வந்து சென்சார் இஷ்யூல முடக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா பாஜக அவருடைய விமர்சனத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எப்படி பாருங்க? கரூர் பாஜக வந்து விமர்சனம் செய்த பிறகு சென்சார்ல படமும் பாதிக்கப்பட்டிருக்கு.
பாஜக என்ன விமர்சனம் பண்ணுச்சு? இல்ல நான் கேக்குறேன், திரு விஜய் அவர்கள் கட்சி
சிபிஐ
விஜய் விவகாரத்துல பாஜக உடைய ஏதாவது பின்னணி பங்களிப்பு இருக்கா இல்லையா?
ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாங்க
அரசியல் இருக்கா இல்லையா?
முன்னணியிலே இல்ல, பின்னணியிலே இல்ல, எங்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. அவர் படத்தோட ப்ரொடியூசர் சென்சார் போர்டுக்கு போறாரு, கோர்ட்டுக்கு போறாரு, அது லீகல் ப்ராசஸ்.
இல்ல முதலமைச்சரே குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, இடி மாதிரி இப்போ சென்சார் போர்டையும் பயன்படுத்துறீங்க அப்படின்னு.
இடி ஐடி வரிசையில இப்போ சென்சார் போர்டும் சேர்ந்திருக்கு.
தமிழக அரசுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்த்துட்டு பேசுறாரா? இன்றைக்கு தமிழகத்துல தமிழக அரசை விமர்சனம் செய்கின்ற எத்தனை பேர் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்? ரவுடிகளை வச்சு எதிர்கருத்து சொல்றவங்களை தாக்குறது தான் திமுக அரசாங்கத்தோட அந்த ஸ்டேட் ஆர்கனோட வேலையா? இளைஞரணி தலைவர் திரு சூர்யா அவர்கள் அவரோடு இணைந்த இளைஞரணி சகோதரர்களை மிக கடுமையாக திமுக குண்டர்களை வைத்து தாக்கி இருப்பதற்கு அரசாங்கத்தினுடைய பதில் என்ன? தாக்குனவங்களை விட்டுட்டு எங்க கட்சி தம்பிங்க மேல, அடிபட்டவங்க மேல கேச போட்டு அவங்கள அச்சுறுத்த நினைக்கிறது இந்த திமுக அரசு. அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் இடிய பத்தி, ஐடிய பத்தி, இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு கண்ணாடி முன்னால நின்னு பேசாதீங்க. உங்களோட ஆட்சியில உங்களுக்கு எதிராக விமர்சனம் வைக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் இல்ல, சாதாரணமா இருக்கிற யூடியூப் நடத்துறவங்களை கூட நீங்க விட்டு வைக்கிறதா இல்ல. ஒரு யூடியூபர் கூட ஆட்சிக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்த முடியும்னு இந்த கவர்மெண்ட் நினைக்குதா? அப்படி இருக்கிற நீங்கள் மத்திய அரசை பார்த்து எதுவும் சொல்லாதீங்க.
மேம், எலெக்ஷனுக்கு இன்னும் 3 மந்த்ஸ் தான்.
விஜய் சிபிஐயில் ஆஜராகிறத பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
என்னோட கருத்து ஒண்ணு இல்லைங்க. சிபிஐ சம்மன் கொடுக்குது, அவர் போய் ஒரு பதில சொல்லட்டும். அதுல ஏன் கருத்து என்ன இருக்கு, என்ன நடந்ததோ அவர் சொல்லட்டும்.
இல்ல ஏற்கனவே பாஜக தலைவர் nainarnagendran இதற்கு பின்னணியில செந்தில் பாலாஜி இருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டே இருக்காரு தொடர்ச்சியா.
கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைவர்கள் பல்வேறு சமயங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் ஏதோ ஒரு சக்தி அங்க வந்து மக்களை அந்த கூட்டம் தொடர்பாக ஒரு விபத்தோ அல்லது வேற ஏதோ ஒரு சதியோ இருக்கின்றதோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறதுங்கிறத நாங்க குறிப்பிடுறோம். அதனால அந்த சந்தேகத்துக்கு சிபிஐ விசாரணை கொடுத்திருக்கு, பாப்போம்.
ஆனா அதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த விசாரணை வளையம் வந்து இன்னும் விரிவடையுது. ஏன்னா விஜய் தரப்புல மட்டும்தான் இன்னும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் பின்னணியில விசாரணை செந்தில் பாலாஜி மேலேயே
இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் தான் supreme authority for any investigation. Suppose investigate பண்ணக்கூடிய அபிஷியல்ஸ் இதுல வந்து இன்னும் கூட நிறைய பேர்த்தோட பங்கு இருக்கு, கருத்து இருக்கு, இல்ல அவங்களை விசாரிக்கணும்னா அவங்க அதை பண்ணுவாங்க. அதுக்கும் BJP க்கு சம்பந்தம் இல்ல.
மேடம், கடந்த காலங்கள்ல கடந்த கால
இல்ல நீங்க சொல்ற பார்வை சிபிஐ கிட்ட இல்லையேன்னு பாக்குறேன். நீங்க சொல்ற பார்வை வந்து சிபிஐ கிட்ட ஏன் இல்ல? அப்போ உங்களுடைய பார்வை தவிர திமுக மேல குற்றச்சாட்டு
இல்லைங்க, நீங்க இப்போ இல்லைங்க ரொம்ப ஒருத்தர் வந்து கூப்பிடலாம்னா அவரோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்து இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். It is not that எடுத்தோடனே வந்து 100 பேர்த்த விசாரிக்க மாட்டாங்க. உங்களை கேட்பாங்க, உங்ககிட்ட ஏதாவது தகவல் இருக்கா, நீங்க யாரையா ரெஃபர் பண்றீங்களா, உடனே அவங்க கிட்ட போகும், அதுக்கப்புறம் அடுத்தவங்க கிட்ட வரும். இப்படிதான் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்.
இல்ல பாஜக ஆதாரத்தின் அடிப்படையில குற்றச்சாட்டு இருக்குதா? இல்லாட்டி நீங்களும் ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்றீங்க?
நாங்க தான் சொல்றோம், எங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குன்னு சொல்றோம்.
சந்தேகம்.
எங்க கிட்ட வந்து மெட்டீரியல்ஸ் இருந்தா நாங்களே கொடுத்திருப்போம். பட் எங்களுக்கு we strongly believe, we strongly suspect something had happened.
Ma'am, பிரதமர் ராமேஸ்வரம் போறாரு, முருகன் கோயிலுக்கு வழிபட மாட்டார் சீமான் ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியா வச்சுட்டே இருப்பாரு. இப்ப திருப்பரங்குன்றம் பிரதமர் போற மாதிரி ஒரு தகவல் இருக்கு, உண்மையா?
பிரதமரோட நிகழ்ச்சி நேரம் இன்னும் திட்டமிடப்படலைங்க, அதனால தெரியல.
மேடம்,
ரெண்டாவது, முருகனை கும்பிட மாட்டேன்னு யார் சொன்னது? நான் வேணா வீடியோ எடுத்து காட்டுறேன்.
சீமான்
மருதமலை முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிதான் கோயம்புத்தூர்ல அவர் பேச்சையே தொடங்கினாரு.
இல்ல, கோவிலுக்கு போய் வழிபட மாட்டாங்க.
எந்த கோயிலுக்கு எப்ப வாய்ப்பு வருமோ போவாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது.
மேடம், ஒரு கேள்வி. விஜய் மேட்டர்ல வந்து அரசியல் இல்ல.
இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் அவர் முடிச்சிடுறேன். திரு சீமான் அவர்கள் திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரி கவர்மெண்ட் நடக்கிற விஷயத்துல என்ன சொல்றாரு? தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்றாரா வேண்டாங்கிறாரா? அறுபடை முருகனுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதில் சொல்கிறார் சொல்லட்டும்.